அந்த எதிர்பார்ப்போடு இருக்கிற பெற்றோர்களுக்கு நான் அவங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டும். அது நான் எனக்கு அப்ளை பண்ணினேன், அது மட்டும்தான் எனக்கு நிற்குதுங்க சார், அதை தவிர வேற எதுவும் நிற்கல சார் அப்படின்னாங்க. ஸோ அந்த குழந்தைக்கு வந்து இந்த நேரத்தில் நினைக்கிற காரணம் எயித்திய ஞாபகப்படுத்துனீங்க சரியா? ஞாபகம் வச்சு நல்லா படிங்க, ஆசிரியனுடைய அறிவை பெறுங்க. அந்த அறை புனிதமானது, கற்றல் கற்பித்தலுக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அறை, சரியா? அடுத்தது அரைகுறையா பேசக்கூடாது. எதை பேசினாலும் தெளிவா பேசணும். அரைகுறை, அரை ஒரு பொருளின் சரிபாதி அளவு, ஒரு பொருளின் சரிபாதி அளவு. குறை என்பது அந்த சரிபாதியின் பாதி, சரிபாதியின் பாதி. பகல்ல பார்த்து பேசி இரவுல அதுவும் பேசாதுன்னு சொல்லுவாங்க. அக்கம் பக்கம் பகல்ல அக்கம் பக்கம் பார்த்து பேசு, இரவுல அதுவும் பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கம் பக்கம் தன் வீடும் தன் இருக்கும் இடமும் அக்கம். பக்கம் என்பது பக்கத்து வீடும் பக்கத்து வீட்டில் உள்ள இடமும் அக்கம் பக்கம். காரசாரமா இருந்தது சார் விருந்து, காரசாரமா இருந்தது விருந்து. உரைப்பு சுவை அதிகமா இருந்ததுன்னா காரம், சாரமா இருந்தது அது சார்ந்த மற்ற சுவைகள். சுவைகள் எத்தனைன்னு தெரியும், அறுசுவை. அதுல உரைப்பு சுவை அதிகமா இருந்ததுன்னா காரம், மற்றது அஞ்சு. எதையாவது ஒண்ணு பேசி எசுக்கு பிசுக்கா மாட்டிருக்கூடாது. தன் இயல்பு தெரிந்து ஏமாற்றுபவனிடம் ஏமாறுவது இசகு. தன்னுடைய இயல்பு உங்க வீக்னஸ் பார்த்து தட்டி காய் போட்டு அதுல இருந்து அவன் பயன் அடைச்சான்னா அது எசுக்கா மாட்டிக்கிட்டோம். சரி, பிசுக்குங்கிறது தம்முடைய அறியாமையில் நாமளே போய் இது பண்ணிக்கிறது. இது வந்து எசகு பிசகு. எடக்கு முடக்கு. அடுத்தது எடக்கு முடக்கு. எள்ளி நகைத்தும் இகழ்ந்தும் பேசுதல். எடக்கு என்பது எள்ளி நகைத்தல், கேவலமா கிண்டல் பண்ணி நகைச்சு பேசுவது. முடக்கு என்பது கடுமையாக எதிர்த்தினும் அந்த எருப்போட முடக்கு முடக்கா பேசி அவனை ஒரு வழி பண்ணி விடுவது. ஆட்டம் பாட்டம், ஆட்டம் பாட்டம், தாளத்திற்கேற்ப பொருந்தி ஆடுவது ஆட்டம். அந்த பாட்ட ஆட்டத்திற்கேற்ப பாட்டம் பாடுவது பாட்டம். ஆட்டம் பாட்டம். அலுப்பு சலுப்பு, என் பேச்சை கேட்டு அலுப்பு சலுப்பு ஆகிடக்கூடாது நீங்க. இன்னொரு அரை மணி நேரத்தில் முடிச்சிடலாம், எனக்கு கொடுத்த நேரம் அப்படி முடிச்சிருவீங்களான்னு கேட்டுதான் சார் சொன்னாரு. சார் கண்டிப்பா முடிச்சிடலாம் சார். நான் எங்க ஸ்கூல்லையும் சரி சாரு பிடி சார் எப்பவுமே ஐயாவுக்கு அஞ்சு நிமிஷம்னா அரை மணி நேரம் எடுத்துக்குவாரு அப்படிம்பாரு. இருந்தாலும் கொஞ்சம் மனசுல வச்சா பேசிக்கிறேன் சார்.
அங்கே சொல்லுவாங்க, அஞ்சு நிமிஷம்னா அரை மணி நேரம் எடுத்துப்பாருங்க, ஏன் நீங்க பத்து நிமிஷம் சொன்னீங்கன்னா ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படின்ட்டு. அதனால அது அப்படியே இயல்பா பழகி போச்சு. அலுப்பு உடலில் உண்டாகும் வலியும் குடைச்சலும் அலுப்பு சலுப்பு. சலுப்பு என்பது உள்ளத்தில் ஏற்படும் வெறுப்புணர்வு. உள்ளத்தில் ஏற்படும் வெறுப்பு உணர்வு. அடுத்தது தோட்டம் துறவு. தோட்டம் துறவு. தோட்டம் என்பது செடி கொடி கீரை பயிரிடப்படும் இடம். செடி கொடி கீரை பயிரிடப்படும் இடம் தோட்டம். தோப்புன்னு சொல்லுவாங்க அதை. துறவு என்பது கிணறு இருக்கும் பகுதி. காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். பாரதியார் பாடல் வரக்கூடிய அந்த கிணறு வேண்டும், கத்தும் குயிலோசை எந்தன் காதில் விழ வேண்டும் அப்படின்னு சொல்லி. அடுத்தது காடு கரைக்கு போயிட்டு அப்படியே காலாறு போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லுவாங்க கிராமங்களில். காடு கரை. போர் அடிச்சா சொல்லிருங்க, நிறுத்திடலாம். சரியா? நீங்க பேச ஆரம்பிச்சா யார் ஒருத்தர் இங்க வந்து பேசுங்கன்னு மைக் உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் கேட்க ஆரம்பிச்சிருவேன். சரியா? காடு கரை. மேட்டு நிலம், முல்லை நிலம் வந்து காடு, கரை என்பது வயல் நிலம். மருதம் நஞ்சை புஞ்சை. மருதம் நஞ்சை புஞ்சை. அடுத்தது காவும் கழனியும். காவும் கழனியும். கா என்பது சோலை, கழனி என்பது வயல். கா என்பது சோலை, கழனி என்பது வயல். மருதம் சார்ந்த நிலப்பகுதி. அடுத்தது நத்தம் புறம்போக்கு. நத்தம் புறம்போக்கு விஓஓ கொடுப்பாங்க. நத்தம் இடம், இது புறம்போக்கு இடம் அப்படின்ட்டு. நத்தம் என்பது ஊருக்கு பொதுவான மந்தை வெளி, ஊருக்கு பக்கத்துல வெளியில் இருக்கிறது. புறம்போக்கு என்பது ஆடு மாடு மேய்க்க கால்நடைகள் ஆநரிகள் மேய்க்கும் இடம் வந்து புறம்போக்கு. புறம்போக்கு இருக்கிற ஊட்ட கட்டிட்டு எடுக்க மாட்டேன்னு ரகலை பண்ணிட்டு இருக்கிறானுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. புறம்போக்கு என்பது ஆடு மாடு மேய்ச்சலுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி புறம்போக்கு. பழக்க வழக்கம், அது அவங்க பயக்க வைக்குங்க சார் அப்படின்னு சொல்ற மாதிரி பழக்க வழக்கம். ஒருவர் ஒரு செயலை பலகாலம் செய்து வருவது. பழக்கம் என்பது ஒருவர் ஒரு செயலை பலகாலம் செய்து வருவது. வழக்கம் என்பது பலர் ஒரு செயலை பலகாலம் கடைபிடித்து வருவது. மரபாக, தொன்று தொட்டு மரபாக வருவது வழக்கம். அடுத்தது சத்திரம் சாவடி. சத்திரம் சாவடி. சத்திரம் இலவசமாக சோறு போடும் இடம், விடுதி. இலவசமாக சோறு போடும் இடம் விடுதி. சாவடி இலவசமாக தங்கும் இடம் சாவடி. இது சொல்லும் போது இப்ப எனக்கு ஒரு ஞாபகம் வரும். சத்திரம் சாவடிக்கு ஒரு உதாரணம் வந்து மகாபாரதத்துல கர்ண கர்ணனை சொல்லலாம். மகாபாரதத்துல கர்ணனை சொல்லலாம். என்ன சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய பூத உடல் அப்படியே செல்ல அவருக்கு இறந்த பின்னாடி நம்ம ஆன்மா மட்டும் செல்லும், ஆனா அவர் மட்டும் தன்னுடைய பூத உடலோட செல்லுறார். செல்லும் போது அங்க மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய பசி ஏற்படுகிறது. ஏற்படும் போதெல்லாம் அவருக்கு வந்து எல்லாருக்கும் பசிக்காத அப்படிங்க, தேவர்கள் எல்லாமே இதா இருக்காங்க, எனக்கு மட்டும் பசிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு யம தர்மராஜா கிட்ட அந்த கேள்வி கேட்கிறாரு. எனக்கு மட்டும் வேலை வேலைக்கு பசிக்குது, என்னங்க பண்றது அப்படின்னு சொன்னார். உங்களுடைய ஆள்காட்டி விரலை நீங்கள் வாயில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு. உங்களுடைய ஆள்காட்டி விரலை வாயில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னவுடன் அவர் விரலை வைக்கிறாரு, பசி அடங்கிடுது. திருப்பி அந்த நேரமான பசிக்குது, அப்ப வைக்கிறாரு. இது இப்படியே எத்தனை நாளைக்கு நான் வச்சுட்டு இருக்கிறது அப்படின்னாரு. ஒரு நாள் நீ கீழே போங்க, பூலோகத்தில் சென்று ஒருவருக்கு உணவு அளிங்க, உங்க பசி தீர்ந்துருன்னு சொல்லி யம தர்மராஜா திருப்பி அனுப்புறாரு. கீழே வந்து ஒருவரின் பசியை போக்குவது தானம், தர்மம். தானம் என்ன என்ன, தர்மம் என்ன என்ன? எதிர்பாராமல் கொடுப்பது தானம், நமக்கு ஏதாவது ஒரு பலனை எதிர்பார்த்து தருவது தர்மம். அந்த தர்மத்தை எதிர்நோக்கி அவரு அந்த ஒரு நாள் ஒரு உணவை கொடுத்துட்டு போயிடுறாரு. அப்புறம் பசிக்கவே இல்லை. ஆனா இவருக்கு அந்த சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. என்ன சந்தேகம்னா, ஏன் பசிக்குது, எதனால பசிக்குது அப்படின்னு சொல்லி கே கேட்கிறாரு. அப்ப சொன்னாரு, ஒரு ஏழை அந்தன பிராமணன் ஒருத்தர் உன்னுடைய அரண்மனையில நீதான் மகாராஜா என்று தெரியாமல் சத்திரத்திற்கு எது வழி என்று கேட்டார். அதோ அங்கே இருக்கிறது என்று சுட்டி காமித்தாய், அதனால் அந்த பலன் உனக்கு கிடைத்தது அப்படின்னு சொல்லி சொன்னார். சோ உணவுங்கிறது இன்னைக்கு அன்னதானம் பிரதானமாக நடக்கக்கூடிய இடம் சத்திரம், இலவசமாக போடும். நொண்டி நொடான்னு சொல்லுவாங்க. இந்த நொண்டி சாக்கு சொல்லாத, எது வேணாலும் நொண்டி சாக்கா சொல்லிட்டு இருக்கிறது நொண்டி நொடம். காலில் அடிபட்டோ அல்லது அடிபடாமலோ, காலில் அடிபடுவது நொண்டி. ஏதாவது பார்க்க இடிச்சுக்கிட்டு நாம போய் இடிச்சுக்கிட்டோம், அது இடிச்சிருச்சுன்னு சொல்லுவோம். அந்த இடிச்சுக்கிட்டு ஏற்படக்கூடியது நொண்டி. நொடம் என்பது செயலிழந்து கிடக்கக்கூடிய நிலை, நொண்டி நொடம். இது எல்லாமே நம்ம பயன்படுத்தின வார்த்தைகள் தான். அர்த்தம் தெரிஞ்சு பயன்படுத்தணும், அர்த்தம் தெரியாமலும் பயன்படுத்திட்டு இருந்தோம். எத்தனை பேருக்கு தெரியும், எத்தனை பேருக்கு தெரியாதுன்னு தெரியாது. பற்று பாசம், பற்று பாசம், நெருக்கமாக உறவாடி இருத்தல் பற்று. பாசம் வந்து பிரிவில்லாமல் சேர்ந்தே இருப்பது. பற்று என்பது நெருக்கமாக உறவாடி பழகுவது. பாசம் என்பது பிரிவில்லாமல் சேர்ந்தே இருப்பது. ஏட்டி போட்டியா எது சொன்னாலும் செஞ்சுட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்றது ஏட்டிக்கு போட்டி. ஏட்டி என்பது விரும்பும் பொருள் அல்லது செயல். ஏட்டி என்பது ஏடம், விருப்பம், நாம விரும்பி செய்கிறது. போட்டி என்பது விரும்பும் பொருள் அல்லது செயலுக்கு எதிராக ஒன்றை செயல்படுவது, போட்டியாக செயல்படுவது.
கிண்டலும் கேலியும் செய்தான். கிண்டலும் கேலியும் செய்தான். கிண்டல் ஒருவன் மறைத்த செய்தியை அவன் வாயிலிருந்தே பிடுங்குதல். கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி அவன் வாயிலிருந்தே அவனை பேச வைக்கிறது. எதிரியை ஆட வைத்து வேடிக்கை பார்த்தால் தவறு மேல் தவறு செய்து அவனை மாட்டிக்கொள்வான். அவனை வந்து பேச விடணும். நாம எவனை பேச விடுறோம்? நம்ம கோபம் வந்துருச்சுன்னா நாம தான் பெரிய ஆளுன்னு அந்த இடத்துல ஏறி நிக்கணும்னு நிக்கிறோம். ஆனா அது இல்ல, எதிரியை வந்து பேச விடணும். தப்பு மேல தப்பு பண்ணி அவனே நேரடியா மாட்டிக்குவான் அப்படின்னு சொல்றதுதான் கிண்டல் கேலி. கேலி என்பது நையாண்டி செய்தல் அல்லது எள்ளி நகையாடுதல். ஒட்டு உறவு, உங்களுக்குள்ள எனக்குள்ள எந்த ஒட்டு உறவு இல்லை, எல்லாத்தையும் அத்துக்கிட்டு வந்துட்டோம். நாங்க யாரோட இப்ப பேசுறது இல்ல, யாரோட பழகுறது இல்ல, யாரோட இது பண்றது இல்ல. அப்படியே அப்படி ஒருத்தர் இருந்தாங்களோ அவங்க பேர் சொன்னா கூட எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. ஒட்டு உறவு இல்லாத அத்துக்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு. ஒட்டு ரத்த சம்பந்தம் உடையவர்கள், தாய் தந்தை உடன் பிறந்தவர்கள், இவங்க எல்லாமே வந்து நமக்கு பிறந்த குழந்தைகள். இது ஒட்டு. உறவு என்பது பெண் கொடுத்த அல்லது பெண்ணிடத்தில் இருக்கக்கூடிய சம்பந்தி, அவங்க தான் உறவுகள். என்ன உறவு? விருந்தினர் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தாம் வகுப்புல கூட வரும். விருந்தினர் அப்படிங்கிறது யாரு, உறவினர்ங்கிறது யாரு? நம்ம ரெண்டு ரெண்டு போட்டு குழப்பிக்கூடாது. உறவினர் வேறு, விருந்தினர் வேறு. முகம் தெரியாமல் இருப்பவர் விருந்தினர். உறவினர் என்பது நமக்கு தெரிந்த ரத்த சொந்தமானது உறவினர். பட்டி தொட்டி எல்லாம் இந்த செய்தி பரவிடுச்சு சார். எந்த செய்தி போட்டாலும் பட்டி தொட்டி எல்லாம் பரவிடுச்சு அப்படின்னா, பட்டி மிகுதியாக ஆடுகள் வளர்க்கப்படும் இடம் ஊர்ல வந்து இருக்கக்கூடியது. தொட்டி என்பது மாடுகள் மிகுதியாக வளர்க்கும் இடம். பட்டி தொட்டி முடிச்சிருங்க. கடகண்ணிக்கு போயிட்டு வந்தியா அப்படின்னு கேட்பாங்க. கடை வீதி போயிட்டு வந்த கடகண்ணிக்கு போயிட்டு வந்தியான்னா. தனித்தனியாக அமைந்த வியாபார வணிக நிலையம் கடை. கன்னி என்பது தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸில் இருக்கக்கூடியது கன்னி. பேரும் புகழும் வாங்கணும். எங்க போனாலும் நீ நல்ல பேரும் புகழும் வாழ்ந்து நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. பேர் என்பது வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் உண்டாகும் சிறப்பும் பெருமையும். வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் இந்தியாவின் உயரிய விருது பாரத ரத்னா பெரும்பாலும் இறந்து இருபது வருடம் முப்பது வருடங்கள் கழித்து தான் வழங்கப்படுகிறது. உயிருடன் இருக்கும்போதே அந்த பேரும் புகழும் வாங்கின பாரத் ரத்னா வாங்கின விருது வாங்கினவங்க யாருன்னு தெரியும். தெரியுமா? யாரு? குழு கொடுக்கட்டா? விளையாட்டு வீரர்.
பி டி உஷா இல்ல. அடுத்தது உசேன் போல்ட் இல்ல. இந்தியாவின் உயரிய விருது உசேன் போல்ட் கொடுப்பாங்களா? அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? யாரோ சொன்னாங்களா? சச்சின் டெண்டுல்கர். முப்பத்தி ரெண்டு வயதில் அவருக்கு வந்து பாரத ரத்ன விருது கொடுத்துட்டாங்க. சரியா? வாழும் போது அதுதான் பேரும் புகழுமோட வாழ்தல், பேரும் புகழுமாக வாழ்தல். இந்திய கிரிக்கெட்டின் பிதாமகன் என்று அழைக்கக்கூடிய சச்சின் டெண்டுல்கருக்கு வழங்கப்பட்ட உயரிய விருது பாரத் ரத்னா.
ஏய், வாய மூட சொல்லு.
புகழ் என்பது வாழ்விற்கு பிறகும் நிலைத்து நிற்பது. காமராஜர் புகழ் இன்றும் நிலைத்து நிற்கிறது.
ஏய்.
எம்ஜிஆரின் புகழ் இன்றும் நிலைத்து நிற்கிறது. ஆளுமை மிக்க பெண்ணாக ஆளுமையாக இருக்கக்கூடிய அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய புகழ் இன்றும் நிலைத்து நிற்கிறது. ஆளுமை மிக்க பெண்களில் சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண் என்று பாடல் பாடல். நேரங்காலம் பார்த்து ஒரு வேலை செய்யணும். நேரங்காலம் பார்த்து ஒரு வேலை செய்யணும். எந்த நேரத்துல தொடங்கினாலும் ராகு காலம் யமகண்டம் அந்த மாதிரி தொடங்கி இருக்கக்கூடாதுன்னு நீ அஸ்ட்ராலஜி பக்கம் போயிடுவோம். ஆனா செய்யக்கூடிய செயல் போர்க்களத்துக்கு போறதுக்கு முன்னாடி அந்த நேரங்காலம் பார்த்து செய்யணும். நெப்போலியன் வந்தது மிக கடும் குளிரான காலத்துல வந்துட்டார். தன்னுடைய வீரர்கள் மூவாயிரம் வீரர்கள் இழந்தார். இந்தியாவை வெல்லவே முடியல. திரும்பி போகும்போது அவங்க அம்மா சொன்னது, இந்த சீதோசன நிலை உனக்கு ஆகாதப்பா அப்படின்னு சொன்ன, நீ கேட்கல அப்படின்னு. கடைசியில் அவரும் வந்து டொபாக்கோ என்று சொல்லக்கூடிய புகழையை புகையிலையை இறந்து இறந்து சாரி சா சாப்பிட்டு சாப்பிட்டு கேன்சரால இறந்து போனாரு மாவீரர் நெப்போலியன். அவர் சொன்னது கூட ஒவ்வொன்று ஒவ்வொன்று சொல்லிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு தலைப்புகளை ஒவ்வொருத்தரையும் பத்தி சொல்லிட்டே இருக்கலாம். அந்த நேர காலம் பார்த்து செய்யணும். அந்த நேர காலம் பார்த்து செய்வது, ஒரு செயலை செய்வதற்கு நமக்கு வசதியான டைம் அமைந்த பொழுது, நேரம் அமைந்த பொழுது அந்த செயலை செய்வது நேரம். காலம் என்பது அந்த செயலை செய்வதற்கு பஞ்சாங்க அடிப்படையில் பஞ்சாங்க அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் கால அளவு. கர்ணம், திதி, நாள், நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த அஞ்சு வகையான இதுல எடுத்துக்கொள்றது. பழி பாவத்துக்கு ஆளாகக்கூடாது. எப்பவுமே பழியும் பாவத்திற்கு ஆளாகக்கூடாது. நமக்கு தேவையில்லாத பொருந்தாத செயலை செய்ததால் இப்பிறப்பில் உண்டாகும் பழிப்பு வந்து பழி.